108 திவ்யதேசங்கள் பற்றி அறியலாம். இவை அனைத்தும் பெருமாளின் அருளை பெற்ற புண்ணிய ஸ்தலங்கள். ஆழ்வார்கள் தங்கள் பாடல்களில் இத்தலங்களை புகழ்ந்ததால் இவை திவ்யதேசங்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்த 108 தலங்களில் பெரும்பாலும் தமிழ்நாட்டில்தான் அதிகமாக அமைந்துள்ளன. ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், திருப்பதி போன்றவை புகழ்பெற்ற திவ்யதேசங்கள். ஒவ்வொரு கோயிலும் தனித்தனி வரலாறு கொண்டது. திருப்பதி திருமலை வெங்கடேஸ்வரர் கோவில் 108 திவ்யதேசங்களில் மிகவும் பிரபலமானது. உலகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகின்றனர். பெருமாள் கலியுக வரதர் எனும் பெயரில் பக்தர்களின் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கிறார். கேரளத்தில் உள்ள திருவிதங்கூர், திருவனந்தபுரம், திருவிதவை போன்ற கோயில்களும் திவ்யதேசங்களில் அடங்குகின்றன. இங்கு பெருமாள் பல்வேறு திருக்கோலங்களிலும் பல்வேறு அவதாரங்களிலும் அருள்பாலிக்கிறார். உத்தரபிரதேசத்தில் உள்ள அயோத்தி, மதுரா, கங்கையின் கரை அருகில் உள்ள பல தலங்கள் ஆகியவையும் திவ்யதேசங்களில் அடங்குகின்றன. இவை அனைத்தும் ராமர், கிருஷ்ணர் போன்ற அவதாரங்களை நினைவூட்டுகின்றன. நேபாளத்தில் உள்ள சாலகிராம் மற்றும் பத்திரிநாத் போன்ற தலங்களும் 108 திவ்யதேசங்களில் அடங்குகின்றன. இவை யாத்திரை செய்யும் பக்தர்களுக்கு மிக புண்ணியமாக கருதப்படுகின்றன. ஒவ்வொரு திவ்யதேசமும் தனித்தனி தலபுராணம், பெருமாள் திருக்கோலம் மற்றும் பெருமாள் அருள் கதையை கொண்டுள்ளது. இந்த 108 தலங்களையும் தரிசித்தல் வாழ்வில் மிக பெரிய புண்ணியம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பெருமாள் அருளை பெறுவதற்கான சிறந்த வழி அன்பு, கருணை, பக்தி ஆகியவற்றுடன் இத்தலங்களை தரிசிப்பதாகும். 108 திவ்யதேசங்களும் பக்தர்களின் ஆன்மீக பயணத்தை பூர்த்தி செய்யும் புனித ஸ்தலங்களாக விளங்குகின்றன.